Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தோசை, இட்லி இதுக்கெல்லாமே ஏற்ற ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னியை ஒரு காய் வச்சு செய்ய போகிறோங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சட்னி, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு டைம் நீங்கள் இந்த சட்னி செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி இதே தான் செய்வீங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு ஒரு முள்ளங்கியை தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 2 வரமிளகா, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி. இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் முள்ளங்கி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கணும். முள்ளங்கி நல்லா வதங்கினா தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறமேலு மீதி பொருட்களை சேர்த்திக்கலாம். தேங்காய், வரமிளகா, புளி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொத்தமல்லி தழை நான் தண்டோடு எடுத்திருக்கேன். தண்டோடு சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி கீரை தண்டுலேயும் நல்ல சத்து இருக்குது. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இது வதங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னியில் நம்ம முள்ளங்கி சேர்த்திருக்கோங்கிறதே நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும், கண்டுபிடிக்கவே முடியாதுங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கினோடனே இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த அளவு வதங்கினோடனே நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவு அரைச்சிக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு பவுலில் மாற்றி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தடுக்கா பேனில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து சட்னியில் போட்டுடணும். அவ்வளோதான். சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக இருக்கட்டும். இதுக்கு நம்ம ஒரு மொறு மொறு தோசை போட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு தவா வச்சு நம்ம தோசை மாவு போட்டுக்கலாம். நீங்கள் எப்பயும் போல் தோசை சுடுவீங்கள்ல, அதே மாதிரியே செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பட்டர் தோசை தான் செய்ய போகிறோம்.
இப்போது தோசை மாவு போட்டு தேய்ச்சாச்சு. மேலே கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. மேலே ஆயிலோடையே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறமேலு லாஸ்ட்டாக பட்டர் போட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். அப்போ தான் நல்லா பட்டரோட ஸ்மெல் இருக்கும். பாருங்கள், சூப்பரான பட்டர் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கும் அந்த சட்னிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசை மட்டும் இல்லைங்க, இட்லி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த சட்னி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.